இன்னைக்கு vlog பார்த்தீங்கன்னா மனசுக்கே ரொம்ப சந்தோஷமான vlogன்னு தான் சொல்லணும். க்ளோஸ் டு my ஹார்ட்னு தாங்க சொல்லணும். யாருன்னே தெரியாத ஒருத்தங்க என்ன நம்பி பன்னெண்டு மாலை கட்டித்தர முடியுமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த ஆன்ட்டி பார்த்தீங்கன்னா யூடியூப்ல என்னோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டுங்க இமெயில் பண்ணியிருந்தாங்க. நேர்லையுமே போய் மீட் பண்ண ரொம்ப ஸ்வீட்டான ஆன்ட்டி. அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வருது, ஸோ பன்னெண்டு மாலை கட்டித்தர முடியுமாம்மான்னு கேட்டிருந்தாங்க. ஆன்ட்டி நான் பன்னெண்டு மாலையெல்லாம் கட்டினதில்ல, என்னால் முடியுமான்னு தெரியலன்னு தாங்க சொன்னேன். அம்மா நீ எப்படி கட்டி கொடுத்தாலும் okay, I just want to see your கிரியேட்டிவிட்டிமா அப்படின்னு மட்டும்தான் சொன்னாங்க. அந்த ஒரு வார்த்தைக்குங்க இருபது மணி நேரம் வேலை செஞ்சு நல்லபடியாக பன்னெண்டு மாலையுமே கட்டி கொடுத்துட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. எனக்கே என் மேலே நம்பிக்கை இல்லாதப்ப யாருனே தெரியாத ஒருத்தங்க என் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சு இவ்வளோ பெரிய டாஸ்க் கொடுக்கும்போதுங்க கண்டிப்பாக நல்லா பண்ணிடுவோம் அப்படின்னு மட்டும் தான் மைண்டில் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதே மாதிரி நல்லபடியாகவே பண்ணி கொடுத்துட்டேங்க. அவங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த வீடியோ வந்து டீட்டெயில்டாக நாளைக்கு போஸ்ட் பண்ணுறேங்க, கண்டிப்பாக பாருங்கள்.